Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான hair dye கூட சொல்லலாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, எந்த அளவுக்கு வந்து இந்த கையில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் இதில் பாருங்கள், நம்ம கையில் வந்து நம்ம தடவி காட்டினேன், இப்போ அதில் தண்ணி ஊற்றுனா எந்த அளவுக்கு வந்து இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். கையிலையே வந்து நல்லா இந்த அளவுக்கு பிடிச்சிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், உங்களுக்கு நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். எப்படி பிடிக்குது பாருங்கள். இது வந்து ஒரு மூணே பொருளை வச்சு நம்ம இந்த கருஞ்சீரகத்தோட ஒரு ரெண்டு பொருள் முக்கியமான பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி சூப்பரான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்குது. கண்டிப்பாக இந்த hair dye வந்து சூப்பராக மிஸ் பண்ணாமல் பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த hair dye வந்து நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருஞ்சீரகம்னால ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. பெரிய ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். இது சின்ன ஸ்பூனாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரெண்டு வரும். நான் வந்து இப்போ ஒரு டீஸ்பூனாக இதில் பெருசில் எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து பற்ற வச்சுக்கோங்க. மீடியமான ஹீட்டில் வச்சு நம்ம வறுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இல்லைன்னா புகை அதிகமாக வர்ற மாதிரி இருக்கும். சிம்மில் வச்சு வறுத்து வறுத்துக்கணும். கொஞ்சம் வெடிக்கிற பதம் மாதிரி வரும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வறுத்தோம்னா பொடி ஆகிறதுக்கு நல்லா ஒரு ஈஸியான இதாக இருக்கும். அதனால் நல்லா ஒரு வாசனை வரும், நல்லா வெடித்து அந்த பக்குவத்தில் நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெடிக்குது, நல்லாவே வறுபட்டுருச்சு. சிம்மில் வச்சு வறுத்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் புகை கம்மியாக வரும், இல்லை அப்படின்னா அதிகமாக வந்துடும். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம பொடி பண்ணிக்கலாங்க. திரும்ப அதே கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க, சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது இதை நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு இதை ஆறுனதுக்கப்புறம் நல்லா எந்த அளவுக்கு நைஸ் பவுடராக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மிக்சி ஜாரில் போட்டு இதை பவுடரை ரெடி பண்ணி கொண்டு வந்துருங்க. அடுத்து நம்ம இதே ஸ்பூனில் கருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் எடுத்தோம் இல்லையா, அதே டீஸ்பூனில் மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க.
எடுக்கிற மெஷர்மெண்ட்டு ஒரே ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா ரோஸ்ட் மாதிரி வறுத்துடணும். அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. மஞ்சள் வந்து நிறையா பேர் எந்த மஞ்சள்னு கேட்குறீங்க. நீங்கள் குழம்புக்கு யூஸ் பண்ணுற மஞ்சளே வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் சேர்த்தா முடி உதிரணும் உங்களுக்கு தெரியாதான்னு கேட்குறீங்க. மஞ்சள் இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு அளவாக தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து நம்ம வறுத்து எடுத்துகிட்டு யூஸ் பண்ணுறதுனால முடி வந்து கொட்டாதுங்க. இது வந்து நாங்கள் செக் பண்ணிவிட்டு தான் இந்த hair dye வந்து நாங்கள் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். உங்களுக்கு ரொம்ப டவுட் அதிகமாக இருந்துச்சு மஞ்சள் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கூகுளில் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டுக்கோங்க. கட்டாயமாக தெரியாமல் போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்பிக்கை இருந்தது உங்களுக்கு எது பண்ணாது அப்படின்னு நினச்சா இதை நீங்கள் ரெடி பண்ணி போடுங்க. அப்படி இல்லைன்னா கூகுளில் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதுவும் சிம்மில் வச்சு செய்யுங்க, இல்லைன்னா ரொம்ப புகை ஜாஸ்தியாக வரும். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து புகை வருது, நல்லா ரெடி ஆயிடுச்சு. சிம்மில் வச்சு வறுத்தாலே உங்களுக்கு வந்து ரொம்பவே சீக்கிரம் வந்து இந்த மஞ்சள் வந்து வறுபட்டுரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே நீங்கள் வந்து கலந்து விடுங்க. இப்போ இதை கீழே இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இறக்கி வச்சாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு தளன் வந்து இருக்குது அப்படின்ட்டு. மஞ்சள் வந்து நீங்கள் சும்மா ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து நல்லா கருகிரும். இந்த மாதிரி வந்து நல்லா வறுத்துட்டு இப்போ நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கருஞ்சீரக பொடியை வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக நைஸ் பவுடர் அரைச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து சலிக்க வேண்டியது வராது. பாருங்கள், இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவு கருஞ்சீரக பவுடர் எடுத்தாச்சு. இதை அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த சூடு இருக்கு இல்லையா, இதுலேயே வந்து இந்த பவுட்ரு இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மீண்டும் வந்து அந்த பவு மஞ்சளோடவே நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இது நல்லா ஒரு ஓரளவுக்கு வெது வெதுப்பாகிற வரைக்கும் நல்லா இதை வந்து அப்படியே அடித்து விடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான பொருளையும் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் ஹீட் இருக்கையிலேயே அந்த பொருளையும் வந்து சேர்த்துருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஹீட் அடங்கிருச்சு, புகை கம்மியாயிருச்சு பாருங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து காப்பி பவுட்ரு. இன்ஸ்டண்ட்டான காப்பி பவுடரை எடுத்துக்கோங்க. எந்த காப்பி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, பிராண்டு. நீங்கள் வந்து அதே டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் வர மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அதே ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் வந்து காப்பி பவுட்ரு. இந்த காப்பி பவுட்ரு கொஞ்சம் ஹீட் இருக்கையிலே நீங்கள் சேர்த்திடணும். அப்போ தான் அந்த மஞ்சளோடும் கருஞ்சீரகம் ஹீட்டும் இது மூணும் கலக்கிறப்ப நல்லா ஹீட் ஆயிரும். காப்பித்தூள் வந்து ரொம்ப வறுபடக்கூடாது, அதுக்காக தான். இதில் நம்ம இந்த சூ சூடே வந்து நம்மளுக்கு போதும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க மூணையுமே.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுறலாம். ஆனால் காஃபி பவுட்ரு கண்டிப்பாக அந்த சூடு இருக்கையிலே நீங்கள் போட்டுறணும். கரண்டியில் அப்படியே பிடிச்சி வச்சு பாருங்கள் ஹீட்டுக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொஞ்சம் கட்டி மாதிரியெல்லாம் சேர்ந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு இடிக்கல் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் எல்லாருமே வச்சுருப்போம் இல்லையா, பூண்டு இஞ்சி எல்லாம் தட்டுறதுக்கு. இந்த கல்லை நல்லா ஈரம் இல்லாமல் எடுத்துகிட்டு இதை அப்படியே வந்து கொஞ்சம் மசிச்சு விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த கட்டி மாதிரி அந்த மஞ்சள் எல்லாம் இருக்கிறத நல்லா வந்து ஃபைன் பவுடர் ஆயிரும். இப்படி வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா மஞ்சள் வந்து வறுபட்டாலே உங்களுக்கு அப்படியே கட்டி கட்டியாக நல்லா தளனாயிரும். அதுக்காக இந்த மாதிரி நைஸ் பவுடராக வந்து கொஞ்சம் இடித்து விட்டுட்டிங்கன்னா நல்லா பவுடர் சூப்பராக இருக்கும். தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த காப்பி பவுட்ரு நம்ம போட்டதும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர் கருப்பாக மாறிடுச்சு பாருங்கள். காப்பி பவுட்ரு இறக்கி வச்சுட்டு லைட்டாக சூடு இருக்கையில் மட்டும்தான் இந்த மாதிரி கலந்துக்கணும். நீங்கள் போட்டு வறுபடுறது முன்னாடி அந்த மாதிரி அடுப்பில் வச்சுட்டெல்லாம் காப்பி பவுட்ரு சேர்க்கக்கூடாது. கீழே இறக்கி வச்சுட்டு இப்போ நான் சொன்ன மெத்தேடில் காப்பி பவுட்ரு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து சூடு மாறிடுச்சு, நல்லா வந்து பவுட்ரு ஆயிடுச்சு. இப்போ இது நீங்கள் வந்து white hair இருக்கிற பக்கம் மட்டும் நீங்கள் டச் பண்ணால் அளவாக எடுத்து நீங்கள் டச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் hair ஃபுல்லாக அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு மெத்தட் வந்து நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன். அதே மாதிரி வந்து யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக உங்களுக்கு முடி வந்து வெள்ளையாகும். அவ்வளோதான். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மெத்தேடு, ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ வந்து அங்கங்கே வெள்ளை முடி இருக்குது, எங்களுக்கு வந்து அதிகமாக இல்லை, அந்த நேரம் மட்டும் நாங்கள் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா இதில் ஒரு டீஸ்பூன் வந்து பவுட்ரு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? எடுத்துகிட்டு இதில் வந்து தேங்காய் எண்ணெய், நீங்கள் எந்த தலைக்கு எந்த தேங்காய் எண்ணெய் தேய்ச்சாலும் பரவாயில்ல, அந்த தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஆம்லா ஹேர் ஆயில் தான் நான் தலைக்கு அப்ளை பண்ணுறேன். அதனால் நான் வந்து ஆம்லா எண்ணெயை எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஆம்லா எண்ணெய்ங்கிறது நெல்லிக்காய் எண்ணெய் தான், நெல்லிக்காய் எண்ணெயை தான் சேர்க்கணுமா அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. நான் வந்து இது தலைக்கு யூஸ் பண்ணுறதுனால இதையவே வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து எந்த தேங்காய் எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு அளவாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து நெல்லிக்காய் ஆயில் வந்து நான் யூஸ் பண்ணுறதுனால இந்த ஆயில் வந்து நான் எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஆம்லா ஆயில் இருந்துச்சுன்னா இதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
சூப்பராக வந்து செமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து ஒரு மெத்தேடு. இது வந்து நீங்கள் white hair எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் டச் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு மணி நேரங்கிறது ஒரு ஒன்றரை மணி நேரம் கூட நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நீங்கள் வாரத்தில் இதை கண்டினியூவாக ஒரு மூணு நாள் யூஸ் பண்ணணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி இந்த இந்த பொடி வந்து ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மூணு நாளைக்கு தொடர்ந்து யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டே வாரத்தில் உங்கள் முடியெல்லாம் ரொம்ப சூப்பராக வந்து கலர் மாறிடும். அது மட்டும் இல்லாமல் இது கருப்பாக எப்படி எந்த அளவுக்கு இது பிளாக் ஆகும்னு தெரியாதுங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு கருப்பாக ஆக்கி கொடுக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை க தலையில் நீங்கள் தடவுன செகண்டில் நல்லா வந்து முடியில் பிடிச்சிக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா ஊற விட்டீங்க அப்படின்னா நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. பாருங்கள், ஊற விட்டுட்டிங்கன்னா நல்லா முடியில் வந்து பிடிச்சிட்டு நீங்கள் ஒரு வாரத்தில் மூணு டைம் வந்து போடையில் நரை முடிக்கு வந்து உங்களுக்கு இளநரையாக இருந்தாலும் சரி முதுநரையாக இருந்தாலும் சரி சூப்பராக வந்து நல்லா ரிசல்ட் கொடுக்குறதோடு இல்லாமல் நம்மளுக்கு நிரந்தரமாக நரை முடியை கட்டுக்குள்ளே கொண்டு வரும். புதுசாக இனிமேல் வளர்கிற முடியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நான் வெள்ளை முடியே இல்லாமல் நல்லா கருப்பாக வளரும். அதுக்காக தான் நம்ம மெயினாக வந்து இந்த hair dye வந்து நம்ம இது இந்த பொடியை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். டெய்லி நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு இருக்க முடியாது இல்லையா? அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நம்ம கையில் பிடிக்குது அப்படின்ட்டு. இங்கே போட்ட செகண்ட்லேயே கையில் வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம பிடிக்குது. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், நீங்கள் அந்த இதெல்லாம் நீங்கள் மறுபடியும் எடுத்துகிட்டு கூட நீங்கள் கையை மறுபடியும் கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி தடவிட்டு, இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், மேலே வந்து இந்த மாதிரி தடவுனீங்கன்னா மை மாதிரி வந்து உங்களுக்கு பிடிச்சிக்கும். சொன்னால் நம்ப மாட்டீங்க. சும்மா லைட்டாக எடுத்து நீங்கள் கையில் தடவிக்கோங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கையில் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, இது நீங்கள் தண்ணி மேலே ஊற்றுனாலும் இது வந்து மேலே போகாது. வாட்ரு லைவுன்னு கூட சொ நம்ம தண்ணியில் அலசுனா இப்போ நம்ம உடனே தான் அப்ளை பண்ணோம், தண்ணியில் ஊற்றுனாலும் போகாது. உங்களுக்கு அதுக்கு வந்து நான் கையில் எப்படி போகுது போகலை அப்படிங்கிறத நான் முன்னாடியே வீடியோக்கு முன்னாடியே உங்களுக்கு கையில் காமிச்சிருப்பேன். அந்த அளவுக்கு வந்து இது கருப்பாக பிடிச்சிக்குங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக கருஞ்சீரகத்தோடு நீங்கள் இந்த ரெண்டு பொருள் வந்து ஆட் பண்ணியில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இது வந்து ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம கையில் வந்து நான் அப்ளை பண்ணிட்டு போய் கையை கழுவுனா கையில் வந்து எப்படி பிடிச்சிச்சு அப்படின்னு. இப்போ நீங்கள் இந்த நேரம் மேலே தண்ணியும் ஊற்றி பார்த்தாச்சு, இதுவும் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நல்லா பிடிச்சிச்சு. மை மாதிரி வந்து பிடிச்சிக்கும். முடியிலையும் அதே மாதிரி தான். நீங்கள் வந்து இப்போது இந்த இடத்துல வந்து வெள்ளை முடி இருக்குது, முன்னாடி மட்டும் எனக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு கையிலேயே கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். இல்லை எனக்கு இது உச்சந்தலையில் இருக்குது அப்படின்னா நீங்கள் பாருங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்ல உச்சந்தலையில் கொஞ்சம் சொதும்பாக கூட நீங்கள் எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா வந்து முடியில் பிடிச்சிக்கும், அப்படியே வந்து பிடிச்சிக்கும். கையில் இருக்கிறது பாருங்கள், இப்போ முடியில் எப்படி கையில் இப்போ எந்த அளவுக்கு இருந்துச்சு, இப்போ நான் எல்லாத்தையும் இந்த மேலே முடியில் தடவுற எப்படி பிடிக்குதுன்னு பாருங்கள். கழுவுனா போகாது, ஆனால் முடியில் வந்து அந்த அளவுக்கு வந்து பிடிக்குதுங்க பாருங்கள். சுத்தமாக கையில் இருந்தது எல்லாமே முடியில் நல்லா பிடிச்சிருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நான் மறுபடியும் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் கையில் வந்து இந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த முடியில் நம்ம தேய்ச்சதுக்கப்புறம் எப்படி பிடிக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், கையில் எடுத்தது எதுவுமே இல்லை பார்த்தீங்களா? இந்த முடியில் வந்து இந்த தேங்காய்யோட நம்ம இந்த hair dye வந்து அப்ளை பண்ணுறப்ப நல்லா வந்து பிடிச்சிக்கும். கண்டிப்பாக ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நல்லா காய விட்டுருங்க. அதுக்கப்புறம் நார்மலான தேங்காய்ங்கிறதுனால நீங்கள் வந்து ஷாம்பு போடணும்னு அவசியம் கிடையாது. ஆனாலும் நீங்கள் வந்து பிசு பிசுப்பாக இருக்குது, எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நார்மலான சீயக்காய் தூள் வந்து போட்டு அலசுங்க. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கண்டிப்பாக கெமிக்கல் ஷாம்பு போட்டிங்க அப்படின்னா எத்தனை நாள் இருந்தாலும் கண்டிப்பாக போயிடும். இந்த மாதிரி வந்து நீங்கள் சீயக்காய் தூள் போட்டு வாரத்தில் மூணு டைம் வந்து இது யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வர்றப்ப நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எளிமையான ஒரு ஹேர் டைன்னு கூட நம்ம சொல்லலாம், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு. இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தலைக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு ஸ்டெப் நான் வந்து என்னென்னு சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா? இப்போ இதே இதை வந்து நீங்கள் இன்னொரு டீஸ்பூன் அதிகமாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வேறு மெத்தடில் யூஸ் பண்ணுறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கங்கே வெள்ளை முடி இருக்குன்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் மட்டும் போட்டுட்டு இப்போ நான் சொன்ன மெத்தேடு வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ அதிகமாக முடி இருக்குது, என்னக்கா பண்ணலாம், பொடி வந்து எவ்வளோ போடணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இதை வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து பவுட்ரு எடுத்துகிட்டு இது கூட நீங்கள் அவுரி இலை பவுட்ரு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி அவுரி பொடி, இந்த பொடியோடு நீங்கள் அவுரி இலை பொடியை ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் ஆயில் விட்டுக்கோங்க. மற்றபடி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் ஆயில் விட்டுக்கோங்க. ஏன்னா நிறையா பேர்த்துக்கு அவுரி இலை போட்டால் முடி வந்து ட்ரை ஆகுதுன்னு சொல்கிறீங்க. அதனால் இந்த ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் ஒரு ஒரு டீஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா இதை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு அரை டம்ளர் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. தலைக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி கொஞ்சம் சூடாக எடுத்துக்கோங்க. வெது வெதுப்பாக இருந்தால் ஓகே தான். ஒரு கால் டம்ளர் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்னது டக்குன்னு முடி நம்ம எங்காவது வெளியில் போகணும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயில் குழச்சி அப்ளை பண்ணிவிட்டு காய விட்டு சீவிட்டு போயிட்டு வந்துடலாம். இதை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ இந்த ரெண்டாவது ஸ்டெப்பு வந்து உங்களுக்கு இது நல்லா ரெண்டு மணி நேரங்கிறது ஒரு மணி நேரமாவது கண்டிப்பாக தலையில் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் நான் கரம்பிச்சு நார்மலான சீயக்காத்தூள், கண்டிப்பாக ஷாம்பு யூஸ் பண்ணாதீங்க. சீயக்காத்தூள் போட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கருப்பாக மாறிடுச்சு அப்படின்ட்டு. இது வந்து நம்மளுக்கு ரெண்டாவது ஸ்டெப்பு. ஏன்னா நீங்கள் ரெடி பண்ணி காமிங்கக்கா அப்படின்னு சொல்கிறீங்க, அதனால தான் நான் இப்போ ரெண்டாவது ஸ்டெப்பையும் உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இந்த பதத்துக்கு இருந்தால் நம்மளுக்கு ஓகே தான். இதை கையில் எடுத்திங்கனாவே நல்லா கலர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் வந்து ஊறவெல்லாம் வைக்க வேண்டியதில்லை. இதை வந்து அவரியில் போட்டிங்கன்னா தலையில் உடனே வந்து நம்ம அப்ளை பண்ணணும். இதை வந்து நீங்கள் ரெண்டாவது ஸ்டெப் இது. இதை நீங்கள் நல்லா தலையில் போட்டுட்டு கண்டிப்பாக ஒரு ஒரு மணி நேரமாவது கண்டிப்பாக ஊற வச்சுட்டு நார்மலான சீயக்காய் தூள் போட்டு குளிச்சுட்டு வந்துடுங்க. இது என்ன ஆகும் அப்படின்னா இது நீங்கள் போட்ட செகண்ட்லேயே நல்லா கருப்பாயிரும் முடி. இது தொடர்ந்து நீங்கள் வாரத்தில் மூணு நாள் போடுறப்ப டோட்டல் முடியும் ஒரே வாரத்தில் சேஞ்ச் ஆயிரும். இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் போடுறது நார்மலாக நல்லா ஷாம்பு போட்டு குளிக்கிற வரைக்கும் தான் நிற்கும். ஆனால் இந்த ரெண்டாவது ஸ்டெப்பு வந்து நீங்கள் இந்த மெத்தடில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா டோட்டலாகவே உங்கள் முடி சூப்பராக செகண்டில் நல்லா கருப்பாகும். ஏன்னா அவரியில் வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் கருஞ்சீரகம் வந்து நல்லா வந்து முடியை கருப்பாக்கக்கூடிய தன்மையை கொண்டது. எல்லாமே இந்த மாதிரி ரெண்டும் நம்ம காப்பி பவுட்ரு எப்போவுமே முடியை வந்து கருப்பாக வச்சுக்கக்கூடியது. மஞ்சள் தூள் வந்து ரொம்ப நம்ம அந்த தலையில் இருக்கிற அந்த தேவையில்லாத கிருமிகளையெல்லாம் அழித்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்து முடியை சூப்பராக வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது மஞ்சள். இதில் நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே ரொம்ப ஒரு சூப்பரான அருமையான பொருள்னு கூட சொல்லலாம். அதனால் இந்த hair dye வந்து நீங்கள் யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். எந்த வயதினரும் இளநரை முதுநரை ரெண்டு இதுக்குமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த hair dye நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இது வந்து ரெண்டாவது ஸ்டெப் hair dye. இது அப்படி தான். நீங்கள் எங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ இது வந்து நீங்கள் ஃபுல்லாக முடியை வந்து நான் ஆயிலில் தான் இருக்குது தலை, அதனால் நான் ஆயில் தலையிலேயே அப்ளை பண்ணுறேன். ஏன்னா கண்டிப்பாக சீயக்காய் போட்டு தான் நம்ம குளிக்க போகிறோம். அதனால் கண்டிப்பாக ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். வெள்ளை முடி அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி எனக்கு இந்த முன்னாடி மட்டும் இருக்கும், அதனால் நான் அந்த நேரம் மட்டும் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து கையில் கண்டிப்பாக கலர் பிடிக்குங்க. அதனால் உங்களுக்கு கவர் கீழே போட்டுக்கோங்க. கையில் க்ளவுஸு கவர் அந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க.
பாருங்கள், ஃபுல்லாக வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன். இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணிவிட்டு முடியை நல்லா கொண்டை போட்டுருங்க. கொண்டை போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரங்கிறது ஒரு மணி நேரமாவது கடைசிக்கு ஃபஸ்ட்டு டைம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வச்சுருந்துட்டு நார்மலாக சீவக்காய் தூள் போட்டு குளிச்சுக்கங்க. ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ ரெண்டு ஸ்டெப்புமே நான் வந்து அப்ளை பண்ணி காமிச்சிருக்கேன். ரெண்டுமே எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.